எப்பா சாமி, என்ன ஒரு நடிப்புடா எப்பா! ஐயோ, இந்த மாதிரி நடிப்பெல்லாம் எதுக்கு இந்த மானங்கட்ட பொழப்பு? இப்படி நடிச்சு இப்படி தன்னை தானே வந்து பெருமைப்படுத்திக்கிட்டு நான் ஒரு தியாகி, நான் ஒரு அது இதுன்னு சொல்லிட்டு ஒரு கூட்டமே இருக்கு. அது என்ன கூட்டம் தெரியுமா? இந்த சிங்கிள் பேரண்ட்டு சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்லி சொல்லி சொல்லியே ஒரு வீ வீடியோவை அப்டேட் பண்ணிட்டு இருக்காங்க ஒரு சில பேர். அது யார் யாருன்னு சில பேருக்கு தெரிஞ்சிருக்கும், அவங்களுக்கும் தெரியும். இந்த சிங்கிள் பேரண்ட்டு, நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து என் குழந்தைய வளர்த்துருக்கேன், என் குழந்தைய கொண்டு வந்துட்டு இருக்கேன், ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், அதை சொல்லி சொல்லியே இந்த மீடியாவில் வந்து போயிட்டு அங்கே இங்கே இன்டர்வியூ கொடுத்து கொடுத்து சொல்லி சொல்லியே முன்னுக்கு வரவங்க இந்த சோஷியல் மீடியாவில் சுற்றிட்டு இருக்காங்க. அதில் ஒரு சில பேர், நிறைய பேர் இருக்காங்க, ஒருத்தவங்க ரெண்டு பேர் இல்லை, சிங்கிள் பேரண்ட்டுன்னு. ஏங்க நான் தெரியாமல் தான் கேட்குறேன், சிங்கிள் பேரண்ட்டு சிங்கிள் பேரண்ட்டுன்னா நீங்கள் மட்டும் தான் சிங்கிள் பேரண்ட்டு, ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு உங்களால் வளர்க்க முடியறத வந்து நான் சிங்கிள் பேரண்ட்டாக வந்து என் குழந்தைய முன்னுக்கு கொண்டு வரேன், நான் வளர்க்குறேன், நான் படிக்க வைக்கிறேன் அப்படின்னு சொல்கிறீங்கன்னு வச்சுக்கோயேன். அந்த காலத்தில் சின்ன வயசுலேயே கல்யாணம் பண்ணி நாலு குழந்தை அஞ்சு குழந்தை பெற்றுட்டு புருஷங்காரன் குடிகாரனாக இருந்து சந்தேகக்காரனாக இருந்து இந்த கொடுமையெல்லாம் தாங்கிக்கிட்டு அந்த அஞ்சு குழந்தைய நாலு குழந்தைய வளர்த்தவங்களும் இருக்காங்க. ம் அதே மாதிரி நாலஞ்சு குழந்தை பெற்ற உடனே சின்ன வயசுலயே வந்து புருஷங்காரன் இறந்து போய் அந்த நாலு குழந்தையும் வளர்த்து களை வெட்டி கஞ்சி ஊற்றி கரை சேர்த்தனவங்களும் இருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த சிங்கிள் பேரண்ட்டாக இருந்து இவ்வளோ கஷ்டத்தை தாண்டி நடவு நட்டு களை பறித்து களை எடுத்து கல் மண்ணு தூக்கி இந்த கஷ்டம்லாம் பட்டேன் அப்படின்னு நிறைய பேர் இருக்காங்க. ஆ அவங்களாம் சிங்கிள் பேரண்ட்டுன்னா ஒத்துக்கலாம். ம் சொந்த பந்தம் சப்போர்ட் இல்லாமல், அண்ணன் தம்பி சப்போர்ட் இல்லாமல், அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாமல், கட்டின புருஷனை இது மாதிரி இறந்துட்ட பிறகு அந்த நாலு குழ ஒரு குழந்தை இல்லை, நீங்களாவது ஒரு குழந்தைய வச்சுக்கிட்டு நான் சிங்கிள் பேரண்ட்டு சிங்கிள் பேரண்ட்டுன்றீங்க. அவங்கவுங்க அஞ்சு குழந்தை நாலு குழந்தையெல்லாம் பதினாலு வயசு பதிமூணு வயசுல இருந்து கஷ்டப்பட்டு வளர்த்து ஆளாக்கிலாம் இருக்காங்க. அவங்களுக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்றது எங்களுக்கும் தெரியல. மக்களே, உங்களுக்கும் தெரிஞ்ச கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்க, நான் சொல்றது தப்பா சரியான்ட்டு. ஏன்னு கேட்டிங்கன்னா எப்போ பாரு இந்த வீடியோ ரோல் பண்ணும்போது ஆ எங்கே பார்த்தாலும் நான் சோஷியல் மீடியாவில் நிறைய பேர் சொல்கிறாங்க. ஒரு ஒரு நான் எனக்கு தெரிஞ்சு ஒரு பத்து பேர் இருக்காங்க அது மாதிரி நான் சிங்கிள் பேரண்ட்டாக இருந்தேன். அதில் அடிக்கடி பார்க்குற ஒரு ஆள் வந்து என்கிட்டயே நான் ஆடு வளர்த்துட்டு இருந்த காலத்தில் ஒருத்தவங்க பேசியிருக்காங்க, உங்களெல்லாம் பார்த்து தான் இன்ஸ்பயர் ஆகியிருக்கோம் நாங்கள் அப்படியெல்லாம் சொன்னவங்களாம் ஒரு சிலர் இருக்காங்க. அது யாருன்றது இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு முக்கியமானவங்களுக்கு ஒருத்தவங்களுக்கு தெரியும். அதனால் ஏன் சொல்கிறேன்னா, ஒரு குழந்தைய வளர்க்குறது கஷ்டம்தான், கஷ்டம் இல்லைன்னுலாம் சொல்ல. அதே மாதிரி அப்பா அம்மா இல்லாத குழந்தைங்கள வந்து தாத்தா பாட்டி எடுத்து வளர்த்து கஷ்டப்பட்டு கல்லுமண்ணை தூக்கி களைப்பறிச்சி அவங்கள பார்த்துக்க முடியாமல் அந்த வேலை இந்த வேலை செஞ்சவங்களும் இருக்காங்க.
அவங்கெல்லாம் கூட அவங்கெல்லாம் என்னன்னு சொல்கிறது, என்ன பேரண்ட்டுன்னு சொல்கிறது? நோ, நீங்கள் தான் கஷ்டப்பட்ட மாதிரியும், நீங்கள் தான் குழந்தைய அப்படியே வளர்க்குற மாதிரியும், நீங்கள் தான் அவ்வளோ இது பண்ணுற மாதிரியும், எதுக்கு இந்த மானகட்ட பொழப்பு? ஆ போய் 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 எல்லா இடத்துலையும் இன்டர்வியூ கொடுக்குறீங்க, மைக்கை பிடிச்சிக்கிறீங்க, அந்த அவார்டு அவார்டுன்னு சொல்லி அவார்டு வாரி வாரி கொடுக்குறாங்க. உண்மையாலுமே நீங்கள் என்னோட வீடியோ போய் பாருங்க. நான் ஃபர்ஸ்ட் டைமு கிராமத்தில் இருக்கும்போது ஒரு அக்கா கிட்ட கேட்டேன், அக்கா அவார்ட்லாம் உங்களுக்கு கொடுக்குறாங்களே, எல்லாம் கூப்பிட மாட்டாங்களாக்கான்னு ஒரு டைம் கேட்டிருக்கேன். அப்போ வந்து எனக்கு அதை பற்றி தெரியாது உண்மையை சொல்லணும்னா. ஆனால் அப்புறமா தான் தெரியுது அந்த அவார்டு நூற்றம்பது ரூபா. அது யாராவது அவங்களுக்கு பிடிச்சவங்க இந்த இவங்களுக்கு கொடுங்க அப்படின்ற மாதிரி அவங்க ஒரு பே பண்ணுவாங்க அமௌண்ட்டு. அந்த அமௌண்ட்டு பே பண்ணி தான் அவங்கள வர வைப்பாங்க. எல்லாம் இந்த ப்ரமோஷன் பண்ணுற மாதிரி, இந்த காசுக்காக இந்த மாதிரி தான். இவங்க ஒன்றும் சாதிச்சிடல, வீடியோ பண்ணுறாங்க, அதுக்கு காசு வருது, இவ்வளோதான். அந்த காலத்துலாம் வந்து எந்த மீடியா இருந்தது, எந்த சப்போர்ட் இருந்தது, எந்த இது இருந்தது. களவெட்டி கஞ்சி குடிச்சவங்களும் இருக்காங்க, கஷ்டப்பட்டு வளர்த்தவங்களும் இருக்காங்க, புருஷனே இல்லாத நாலு குழந்தை இல்லை பத்து குழந்தைய வளர்த்தவங்களும் இருக்காங்க. ஆமாவா இல்லையா? ஆ பெண்கள் மட்டும் இல்லை, ஆண்களும் அது மாதிரி பொண்டாட்டி இப்போ இருக்கிற சில பேர் தான் அது மாதிரி இல்லை, இன்னமும் நிறைய ஆண்கள் இருக்காங்க. மனைவி இல்லாத குழந்தைங்களை வளர்க்குற ஆண்கள் எத்தனையோ ஆண்கள் சத்தியமாக இருக்காங்க, இல்லைன்னா சொல்ல முடியாது. எனக்கு தெரிஞ்சு எங்கள் ஊரில் கூட இருந்திருக்காங்க, அஞ்சு குழந்தைய வளர்ந்து மனைவி இல்லாமல் வளர்த்து அவங்கள ஒரு சில லெவலுக்குலாம் கொண்டு வந்தவங்களாம் இருக்காங்க, நம்ம பார்த்துருக்கோம். இது ஏன் சொல்ல வரேன்னா, ஏதாவது ஒன்று சாதனை, ஒரு பெண்கள் இருந்தால் ஒரு குழந்தைய வளர்க்க முடியாது இல்லை. ஏன்னா நாலஞ்சு குழந்தைய வளர்க்குறாங்க, ஒரு பொம்பளை பிள்ளைய வளர்க்க முடியாதால ஒரு குழந்தை ஆணாக இருக்கட்டும் பொண்ணாக இருக்கட்டும் எதையும் வளர்க்க முடியாதெல்லாம் கிடையாது. ஆனால் இதுக்கே அவங்களுக்கு சப்போர்ட், அப்பா அம்மா சப்போர்ட் இருக்குது, அண்ணன் தம்பி சப்போர்ட் இருக்குது. ம் இந்த செகண்ட் வரைக்கும் வெளியில் போயிட்டு இன்டர்வியூக்குன்னு சொல்லிட்டு என்னை பற்றி நான் எங்கேயுமே சொன்னது கிடையாது. இந்த சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொல்கிற எல்லாருக்கும் ஒன்றே ஒன்று சொல்லிக்கிறேன், கஷ்டத்தில் வாழ்ந்தேன் அப்படின்னு சொல்கிறவங்களுக்கும் சொல்லிக்கிறேன். நான்லாம் பட் நிறைய பேருக்கு தெரியாது என்னோட கஷ்டம், என்னோட வலி, என்னோட வேதனை, இதெல்லாமே நான் யார்கிட்டையும் ஷேர் பண்ணதும் இல்லை, மீடியாவிலையும் ஷேர் பண்ணதும் இல்லை, இப்போதைக்கு நான் பண்ணவும் மாட்டேன். இந்த செகண்ட் வரைக்கும் என் ஃபேமிலியை கூட நான் உள்ளே கொண்டு வந்தது இல்லை. ஏன் தெரியுமா? நம்ம என்ன அப்படி சாதிச்சிட்டோம்? ஒன்றும் சாதிக்கல, சாதிக்க வேண்டியது இன்னும் நிறைய இருக்குது. அந்த சாதிச்சு முடிச்சிட்ட பிறகு வேணால் கண்டிப்பாக என்னை பற்றி சொல்லுவேனா இல்லையான்றது எனக்கு தெரியல. உங்களை விட அப்பா அம்மா சப்போர்ட் இல்லாமல், அண்ணன் தம்பி சப்போர்ட் இல்லாமல், சுற்றி இருக்கவங்கள சப்போர்ட் இல்லாமல், எந்த ஒரு உறவோட சப்போர்ட்டும் இல்லாமல், யாரோட கையும் எதிர்பார்க்காம, எவங்கிட்டையும் ஒரு ரூபாய் வாங்காமல் இன்றைக்கும் நான் வளர்ந்து வந்துட்டுருக்கேன். இதே எந்த மீடியாவிலையும் போய் நான் இன்டர்வியூ கூட கொடுத்தது கிடையாது. கூப்பிட்ருக்காங்க, ஆனால் நான் போனதில்லை. ஏன்னா எனக்கு அதில் விருப்பம் இல்லை. தன்னை பற்றி நம்மளே போய் சொல்லிக்கிட்டு அதை வெளியில் வந்து அதை பாவப்பட்டு ஒரு லைக்கு கமெண்ட்ஸ் வந்து வியூவர்ஸ் போய் அப்படி தான் நான் வளரணும்னு அவசியம் கிடையாதுன்ற ஒரே காரணத்துக்காக நான் நானாகவே தான் இருக்கேன் இந்த செகண்ட் வரைக்கும். ஸ்டார்டிங்கில் ஆட்டுக்குட்டி வச்சிருந்த ஜோதி எப்படிலாம் மக்களுக்கு தெரியுமோ, ஒரு சிலர் சொல்லலாம், அன்னைக்கு ஆடு வளர்த்துட்டு இருந்தா இன்னைக்கு எப்படி இருக்கா பாரு அப்படின்னு. ஆனால் நான் ஆடு வளர்க்குறதுக்கு முன்னாடி எப்படி இருந்தேன்னு சொல்லிட்டு நான் வீடியோக்குள்ளே சொல்லியிருக்கேன். பெரிய கூட்டு குடும்பத்தில் பிறந்து போனதான். ஃபஸ்ட்டு பேர குழந்தை செல்ல பிள்ளையா வளர்ந்த ஜோதி தான் நான். ஆனால் என்னோட சுச்சுவேஷன் ஒரு எட்டு வருஷம் எந்த கான்ட்ராக்டும் சொந்த பந்தம் எந்த உறவும் சப்போர்ட்டும் இல்லாமல் வெளியில் வந்து ஏதோ ஏதோ நிறைய கஷ்டங்கள்லாம் தாண்டி இன்னைக்கு நல்லா இருக்கேன். அதே என்னை ஒதுக்குன ஃபேமிலியாக இருக்கட்டும், சொந்த பந்தமாக இருக்கட்டும், எல்லாரோட சப்போர்ட்டும் இன்னைக்கு இருக்குது. எனக்கான மரியாதை நானே தேடிக்கிட்டேன். இது வரைக்கும் நானாக நான் நான் நானாக தான் இருக்கேன், இனிமேலும் இருப்பேன். இது ஏன் திரும்ப திரும்ப சொல்கிறேன்னா, இனிமே எவளாவது சிங்கிள் பேரண்ட்டு நான் இப்படி கஷ்டப்பட்டுக்கிறேன், அப்படி கஷ்டப்பட்டிருக்கேன், அப்படி இப்படின்னு நீங்கள் வந்து ரீலை சுற்றி அப்பாவி மாதிரி நடிக்காதீங்க தயவு செஞ்சு. வீடியோ போடுறது தவறுன்னு சொல்லலை, ஆனால் ரொம்ப ஓவராக பில்டப் பண்ணுறீங்க. அந்த காலத்தெல்லாம் எவ்வளோ கஷ்டப்பட்டாங்க தெரியுமா? இன்னைக்கு சோஷியல் மீடியா இருக்குது, ஃபோன் இருக்குது, சப்போர்ட்டர்ஸ் நிறையா இருக்காங்க. ம் போகிற இடம்லாம் உங்களுக்கு சப்போர்ட் கிடைக்குது. அந்த காலத்தில் அந்த கிராமத்தெல்லாம் அஞ்சு குழந்தைய வச்சு வளர்த்தவங்க, நாலு குழந்தைய வச்சவங்களாம் எந்த சப்போர்ட் இருந்து எந்த சப்போர்ட்டில் குழந்தைங்கள வளர்த்தாங்க சொல்லுங்கள்? தன் கையை எப்படி சொல்லுவாங்க, தன் கை தனக்கு உதவின்ற மாதிரி அவங்கவுங்க உழைச்சி அவங்கவுங்க சம்பாரித்து அவங்க குழந்தைங்கள நல்லபடியாக வீட்டு வேலை செஞ்சதுலேருந்து கல்லுமண தூக்கத்துலேருந்து எல்லா கஷ்டத்தையும் பார்த்து தான் குழந்தைய வளர்க்குறாங்க. அதையும் தாண்டி பெத்தவளா இல்லாட்டியும் சித்தி உறவில் அக்கா பசங்களாக இருக்கட்டும், அதே மாதிரி பேர குழந்தைங்க அம்மா அப்பா உறவு இல்லைன்னா பேர குழந்தைங்கள தாத்தா பாட்டியாக இருந்து கஷ்டப்பட்டு வளர்க்குறாங்க. அவங்களாம் இதை வந்து சொன்னாலும் நல்லாயிருக்கும். தயவு செஞ்சு இனிமேல் சிங்கிள் பேரண்ட்டுன்னு சொன்னீங்க டென்ஷன் ஆகிடுவேன். நான் மட்டும் இல்லை, மக்களும் டென்ஷன் ஆவாங்க. ஓகேங்களா? நெக்ஸ்ட் வீடியோ என்னன்னு சொல்லி பார்க்கலாம். என்னோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, ஃபாலோ பண்ணாதவங்க ஃபாலோ பண்ணிக்கோங்க. தொடர்ந்து வீடியோ பார்க்கலாம். ஓகே, நான் லைவ் போடுறதெல்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரணும்னா மறக்காமல் மிஸ் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Okay, bye.